முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நான் இதுக்கு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 3 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி 9 முந்திரி, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, மீடியம் சைஸ் தக்காளி 2, இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொஞ்சம், கொத்தமல்லி வந்து தண்டோட போட்டுக்குங்க. இதை போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு நான் 7 முட்டை எடுத்திருக்கேன். இதை நல்லா போக்ஸ் பண்ணி வச்சு இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டுக்கலாம். முட்டையை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதே பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டு முட்டையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி வேறு தட்டில் எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயிலேயே பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு இது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பேஸ்ட், அந்த பேஸ்ட்டையும் போட்டு 2 பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய் போட்டு 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 2 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு 2 ஸ்பூன் தயிர் பெரிய ஸ்பூனில் இதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு முட்டை ரோஸ்ட் பண்ணி வச்சோம்ல அந்த முட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் கஸ்தூரி மெத்தி, அரை ஸ்பூன் கறி மசாலா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவி இறக்குனா முட்டை குழம்பு ரெடி. இது மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay, thank you.